Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
hi friends.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Okay friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. அப்போ நீங்கள் சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் இன்னும் டீ குடிக்கல. இன்றைக்கி போய் கடையில் தான் டீயை குடிக்க போகிறோம். ஏன்னா எங்கள் வீட்டில் பால் இல்லை. கடைக்கு போய் பால் வாங்குறதுக்கு அப்படியே கடையில் டீ குடிச்சிட்டு அப்படியே கறி எடுத்து வந்துடலாம் அப்படின்னு நான் தான் அந்த ஐடியா கொடுத்தேன்.
ஆமாம், இது ஒரு பெரிய ஐடியா. அந்த ஐடியா நீ கொடுத்துட்ட.
ஆமாம், அந்த ஐடியா கொடுத்துட்டேன்.
வழக்கம் போல் பாப்பாங்க தூங்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் அப்படியே போயிட்டு மீன் எடுத்துக்க போகிறோம். ஏன்னா வேறு கறியில் எடுத்தால் ஒரு மாதிரி இருக்குது, மீன் எடுத்தோம்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ ரெண்டு மூணு வெரைட்டி எடுத்துகிட்டு வரோம் மீன். ப்ரான் எடுத்துடலாம், பாப்பா ப்ரான் எல்லாம் சாப்பிடும்.
பிராணு நண்டு.
அங்கே நண்டு வேணாங்க, எனக்கு கண்ணு எரியுது.
நண்டு வேணாமா?
நண்டு என்னன்னு தெரியல, எனக்கு நண்டு சாப்பிட்டு இந்த கண்ணெல்லாம் செவந்துருது. இல்லை உங்களுக்கான செஞ்சு தரேன், எடுத்துக்கலாம்.
சரி ஓகே. சரி அப்படின்னா வேணாம், வேறு ஏதாவது வாங்கிக்கலாம்.
சரி ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இங்கே பாருங்க, நான் ஐஸ் பேக் போட்டு என் முகம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இருக்கா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இவர் நம்ப மாட்டேங்கிறாரு. இருக்கா இல்லையா?
இருக்குது, கொஞ்சமாக இருக்குது.
ஐஸ் பேக் நான் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். இப்போ கூட பாருங்க, மூணு டப்பா முழுசாக இருக்குது. நிறைய பேர் ஃபேஸுக்கு என்ன போட்டுட்ருக்கீங்க, என்ன போட்டிருக்கீங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க? ஒன்றுமே போட மாட்டேன். மூஞ்சி கழுவேன், பொட்டு வைப்பேன். இந்த ஐஸ் பேக்கே இப்போ தான் ஒரு வாரமாக போட்டுட்ருக்குறோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டுட்டு இருந்தேன், ஒரு கேப் விட்டுருச்சு. சரி இப்போ திரும்ப போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். சரி வாங்க போவோம்.
டீ குடிக்கிறோன்னு சொல்லிட்டு வந்து டவுன் ஹால் வந்துட்டு இப்போ காலைல பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ தான் கடையை ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் தான் மொதல் வரோம். இன்னைக்கு வியாபாரம் உங்களுக்கு நல்லபடியாக சூப்பராக இருக்கணும்.
<laughs>
ஒன்றும் கேட்கல. இதெல்லாம் இருக்குல்ல,
ஆ
நான் கலையுது, நான் பரவாயில்லையா?
ஏன்னா இல்லை, அதனால என்ன கலைஞ்சா தான் வியாபாரம்.
கலையுது கலையுது கலைஞ்சாத. இது எடுத்தா பாப்பாக்கு நல்லா இருக்குமா? சோபிக்கு தான் எடுத்துட்டு இருக்கேன்.
ரித்திகா இல்லையா?
வேலைக்கு போட்டு இப்படி எடுத்து வச்சுட்டா
ரித்திகாவுக்கும் தான்.
இருக்கா?
ரித்திகாவுக்கு இருக்குல்ல, நான் சின்ன சைஸ் இருக்குல்ல, இதை விட சின்ன சைஸ் ஒரு ஏழு வயசு பாப்பாவுக்கு இல்லையா?
ஏன்னா அதை விட
ஐயோயோ, என் மகளுக்கு நான் என்ன சொல்றேன். இதெல்லாம் என்ன சைஸ்? இந்த மாதிரி சைஸ் இல்ல,
இதுலேயே
இதுல தான் இருக்கா? ஐயோ, அந்த பிள்ளை அழுவுமே.
ரொம்ப சின்ன சைஸு,
ஆ,
ஓரளவு சின்ன.
ரேட் ரேட் சொல்லிடு, ஏதாவது எடுக்க வந்தால் எடுப்பாங்க.
இந்த டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக இருக்காண்ணா? ஆ நல்லாயிருக்கு. ஆ
ஒர்த்து தான். நூறுரூபாய்க்கு என்ன கிடைச்சிருக்கு? இதே பெரிய கடையில் கொண்டு போய் இவங்க நானூற்றம்பது ரூபா, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படின்னு டேக்ஸ் போட்டிருப்பாங்க. அதையும் தான் எடுத்துகிட்டு வருவோம். அப்படி தான் நாங்களும் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போலாம் அந்த மாதிரி இல்லை, ரோட் சைடு கடையில் எல்லாமே எடுத்துட்டு போதும். இதுவே இவங்க கடை தான் வைக்கல, மற்றபடி குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
ஏங்க
எவ்வளோ அது?
எங்க மூணு பேத்துக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு செட்டு ட்ரெஸ் ஆயிரத்தி எட்நூறு ரூபா.
நூறுரூவா டீ ஷர்ட்டுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூறுரூவா செலவு வச்சிட்ட நீ.
அப்ப அஞ்சு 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 எங்க ரித்திகாக்கு ஏழு.
ஆ? மொத்தம் எத்தனை ஷர்ட்டு, எத்தனை ட்ரெஸ்ஸு?
மொத்தமா வந்து ரித்திகாக்கு ஏழு, எனக்கு அஞ்சு, சோபிகாக்கு அஞ்சு, பன்னெண்டு, ஒரு ரெண்டு பேண்ட், பதினொன்று, பதினாலு செட்டு ட்ரெஸ், பதினாலு ட்ரெஸ்.
பதினேழு. அஞ்சு அஞ்சு, ரித்திகாவுக்கு ஏழு, பத்து, பதினேழு, பத்தொம்போது.
கொஞ்சம் கணக்கு, நான் கணக்குல டென்த்ல ஃபெயிலு.
பத்தொம்போது ட்ரெஸ்ஸு ஆயிரத்தி எட்நூறுரூவா.
பரவாயில்ல, டிசைன் எல்லாம் நல்லா இருக்கு. ஒரு ட்ரை பண்ணுங்க கண்டிப்பா. எல்லாமே நல்லா இருக்குல்ல?
ம்.
நமக்கு இவ்வளோ கலெக்ஷன்.
நூறுரூவா தானே, ஒரு ஒரு டிஷர்ட் எடுத்து கொடுத்துடலான்னு வந்தா ஆயிரத்தி எட்நூறுரூவா.
இல்ல நான் பேண்ட் வேணாம், அதெல்லாம் இருக்கு. நான் இன்னொரு நாளைக்கு வரேன். காசு கொடுத்து ஜிபே பண்ணிருங்க. ஆடம்பரமான கவர் இருக்காது, ஆனா ட்ரெஸ் சூப்பரா இருக்கும். இதே நாங்க பாத்தீங்கன்னா எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலை பண்ணல, ட்ரெஸ் எடுத்துருக்கோம். ஆனா பரவாயில்ல, இது தெரியும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்கும்.
பெரிய கடைக்கு போனோம்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிடும்.
இப்போ ஒரு ஆயிரத்தி எட்நூறுவான்னு முடிஞ்சிருச்சு. அப்படியே அருவமலை டீயை குடிச்சிட்டு மீன் எடுத்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். பார்த்தீங்கன்னா அருவமலை டீ குடிக்கிறோம். எப்படி இருக்கு நான் இப்போ வச்ச டீ?
சூப்பரா.
குட்டி கிளி மீன் இருக்குங்க, குட்டி மீன் இருக்கு.
ஆ எது?
எவ்வளோ எவ்வளோ பண்றீங்க, கடையை ப்ராப்ளமே பண்ண மாட்டேங்கிறீங்க. நாங்க இருக்கோம் இருக்கோம்னு எல்லாத்தையும் சொன்னாதானே தெரியும் எல்லாருக்கும்.
ஆ
இப்ப பண்ணிருங்க, அவங்க கடை ப்ராப்ளம் பண்ணி விட்டு
ஆ சொல்லிடு சொல்லிடு சொல்லிடு.
மக்களுக்கெல்லாம் நீங்க தான் தெரியுவீங்க, நம்ம சொல்ல முடியாது.
நீங்க சொல்லுங்க, இருக்கிறதுலே கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்க.
ஆ
இவங்க பேர் சொல்லிட்டு வந்தா எல்லாரும் நூறு ரூபா ஜாஸ்தி,
நம்ம பாத்தீங்கன்னா எண்பது ரூபா கம்மி பண்ணிருக்காங்க. உங்களுக்கும் அதே மாதிரி பண்ணுவாங்க. எல்லாரும் இங்கே வந்து
நூறு ரூபா கம்மி.
மீன் எடு போன வாரம் தான் எடுக்கல, அதுக்கு முந்தின வாரம் வந்தோம். இங்கதானே வந்து ஏதோ ஒரு மீன் வாங்கிட்டு போனோம்.
இதில் இந்த மூணு கடையில தான் மாற்றி எடுக்கிறான்.
மாத்தி மாத்தி
அண்ணா அவர் என்ன வீடியோ அவர் என்ன எடுக்கிறோம்? அவருதான் தம்பி மலைக்கு தான் போடுறோம். அக்கா ஒரு கிலோ தான் நான் போட எவ்வளோ இருக்குமாரு?
ஒரு கிலோ பாத்தீங்கன்னா கண்டு கரெக்டா கண்டுபிடிச்சாரு. ஒரு கிலோ கேட்டா அரை கிலோ போடுறாங்க. பெருசு பெருசாவே போட்டுருங்க தம்பி.
ஆ போட்டு கொடு போட்டு கொடு கம்மியும் சொல்லுங்க.
அதுல இருந்து எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க.
அது முந்நூறு ரூபா இருக்காது. நீங்க எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஒரு மீன் போ ஒரு போட்டு கூட சொல்லுல.
அவங்களாம் போட மாட்டாங்க, நீ காசு வெட்டுங்க.
ஆ ரெண்டு ரெண்டு
இல்ல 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 ஏ தலை குழம்புக்கு வேணும்.
ஏய் ஏமாப்ல
எப்படி ஏங்க ரெண்டா போட்டு பெருசு பெருசா இருக்குல்ல, மூணா போட்டுருங்க சரியா? ஆ ஆ இந்த பையன் தான் வெட்டுறவரு.
கரெக்டா அடிக்கிறாரு.
அவ்வளவுதான், போன் அடிக்குது.
இந்த விட்டுரு பையனை கொஞ்சம் எடுத்துருவோம்.
ஆனா மூ மூஞ்சியெல்லாம் கவர் பண்ணானுங்க.
இப்போ அப்பதான் தெரியும் யார் க்ளீன் பண்ணீங்கன்னு. அடுத்த வாரம் வந்து கேட்கலாம்ல.
நீங்க வாட்டுக்கு போட்டுருவீங்க.
ம் ஓகே. தேங்காய் துருவுறதுக்கு ஒரு ஆளை வர சொன்னா மீன் கழுவி மசாலா தடவுனதுக்கப்புறம் வராரு. என்னதான் இவரை நான் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா நம்ம கிளி மீன் தான் வந்து எடுத்துகிட்டு வந்தோம்.
கிளி மீன் கிளி மீன் இப்போ தான் தெரியும்.
ரெண்டு அது வந்து நல்ல டேஸ்ட்டு. பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆ முள்ளும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. பாப்பாங்க நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் சரி ஓகேன்னு சொல்லி இந்த தடவையும் கிளி மீன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ எடுத்தோம். ஒரு கிலோ வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா.
அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் கிலோ இருந்துச்சு. நம்ம ஏழ்நூறுவா கொடுத்தோம். ஒரு கால் கிலோ பேசி பேசி கம்மி பண்ணிட்டேன். நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, எனக்கு ரெண்டு கிலோ வேணும், ஒரு மீன் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டில் போய் பொரிச்சா போடுங்க அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. நம்ம ரெகுலராக எடுக்கிற கடை தான். இந்த ஃபிஷ் இவ்வளோ தான் இருக்குது, நம்ம பொரிச்சாச்சு. தலை பார்த்தீங்கன்னா குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா நண்டு, நண்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க,
நண்டு முந்நூற்றி எண்பது ரூபா,
முந்நூற்றி எண்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது, நமக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
முந்நூற்றம்பது ரூபா.
நாங்கள் ப்ரான் தேடணும், எந்த கடையிலையும் ப்ரான் இல்லை. ஒரே ஒரு கடையில் இருந்துச்சு, அது குட்டியாக தான் இருந்துச்சு. நண்டு எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனோம், ஆனால் எடுத்துட்டோம். இது சும்மா ஒரு மசாலா மாதிரி பண்ணி வைக்கட்டுமா?
ம்
ஆ அப்படியே எடுத்து கடிச்சு சாப்பிட்ற மாதிரி. இப்போ இதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு மலை சாதம் பாருங்க குக்கரில் இருக்குது. அதை வந்து இப்போ நம்ம கரைச்சி அடிக்கிறோம். காலையில் என்னதான் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு சாப்பிடுவீங்க, எப்போ பார்த்தாலும் மதிய சோறே போ காமிக்கிறீங்க அப்படிங்க. கரைச்சி மட்டும்தான் அடிப்போம் நாங்கள். இப்போ செம்ம புழுக்கமாயிடுச்சு கோயம்புத்தூர்லேயே. உங்கள் ஊர்லலாம் புழுக்கம் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். புழுக்கன்னு சொல்லுவாங்க.
ம் வெயில் செம்ம வெயில் எனக்கு காலையில்.
காலையில் மீன் மார்க்கெட்டே போயிட்டு வர முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இந்த நண்டுல வந்து என்ன எடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு என்னெல்லாம் எடுக்கணும்னு எனக்கு தோணுதோ அதை எடுத்துடுறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுவாங்கங்க.
ம்
ப்ரான் இருந்ததுன்னா நான் நான் ரொம்ப ஆசையாக பண்ணேன் ப்ரான் தான். எங்களுக்கு ப்ரான் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆ ப்ரான் அந்த இன்னொன்று இருக்கு அன்னைக்கு எடுத்து நம்ம கனவா, அது வந்து கொஞ்சம் குடல் மாதிரி இருக்கு, அது அவ்வளோ டேஸ்ட்ல.
ம் ஆ ஆ.
ஆனால் ப்ரான் செம்ம டேஸ்ட்.
அதுவும் நல்லா தான் இருந்துச்சு.
என்ன ரத்திகா இப்படி வந்து நிக்கிற? குட் மார்னிங் சொல்லு, தூங்கி எந்திரிச்சு குட் மார்னிங் சொல்லிடு.
இப்போதான் தூங்கி எந்திரிச்சிருக்கா. எங்க ரித்திகா கண்ணாடி முன்னாடி போய் நின்றுட்டு என்ன தெரியுங்களா சொல்லுச்சு? இங்க வா. என்ன சொன்ன? அம்மா என்னம்மா இத்துலூட்டு உடம்புக்கு, பக்கத்துல வா, கேமராக்கு வா, வா பக்கத்துல வா. என்னம்மா இத்துலூட்டு உடம்புக்கு இவ்வளோ பெரிய தலை இருக்குங்கிற. தலைலாம் பெருசு இல்ல, உன்னோட தலை கலைஞ்சிருக்கனால பெருசா தெரியுது. ஏங்க சரி, நம்ம டக்குன்னு நண்டை கழுவிட்டு வரேன்.
ம்
டக்கு டக்குன்னு சமைக்கணும், இன்னைக்கு நேரமா சமைக்கணும்.
ம் கண்ணாடி காட்டிட்டுலாமா?
ஆ எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு கண்ணாடி வாங்கியிருக்கோம். நான் வந்து
ரித்திகா கண்ணாடி காட்டலாம் அப்படியா?
இரு
சபி பாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
பாயா அது பல வல்லு வாங்கிட்டு இருக்குமாப்பா. சரி வா. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா புதுசா ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். இங்க பாருங்க.
திக்கு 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 திக்கு.
இதுல பாத்தீங்கன்னா த்ரீ எஃபெக்ட் இருக்கு. இப்ப வந்து இது வந்து ஆஃப்ல இருக்கு. இது ஒரு லைட்டு, இது ஒரு லைட், இது ஒரு லைட்டு, மூணு வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ப்ளூடூத் கனெக்ஷன், பாட்டும் கேட்டுக்கலாம். இது எங்க வாங்கினேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கடை பேர் என்ன,
கடை பேர் தெரியல, ஒண்டிப்புதூரில். சரி அப்புறம்
ஒண்டிப்புதூர்ல. நான் உங்களுக்கு டீட்டெயில் வேணா நான் உங்களுக்கு வந்து பின் பண்ணி வைக்கிறேன். மொத்த டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா நீங்க கேட்டுக்கோங்க ப்ரைஸ்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் வாங்கணும். வீடியோ இன்ஸ்டாகிராம்.
இப்ப எங்க ரூம்ல இருக்கிறத பார்த்தலாமா?
ஆமா, இப்போ அவங்க ரூம்ல இருக்கிறதுக்கு சரி காமிச்சிருவேன்.
அத நான் தான் காமிப்பேன்.
பிரியாணி வாசம் அடிக்குதுமா? ஆ ஆ ஆன் பண்ணிட்டேன்.
ஏய், நான் தான் பண்ண நான் தான் ஆன் பண்ணேன்.
இது வந்து பாப்பாங்களுக்கு வந்து வாங்கினோம்,
ம்
ஆன் பண்ணிட்டு
ரிங் லைட் மாதிரி. கண்டு பக்கத்துல வைக்காத, மத்தூர் வந்துரு. ஒன்று, அப்பா செம வெளிச்சிடலைங்க.
ரெண்டு
ரெண்டு, மூணு.
ம்
இதுல வந்து ப்ளூடூத் கனெக்ஷன் வந்து இல்லை.
மூணு, சின்னது.
ரித்திகாவுக்கு தான் கரெக்டாக ஹைட் கரெக்டாக இருக்கும்.
ரித்திகாவுக்கு கரெக்டாக இருக்கு. சோபிகா வந்து அந்த ரூம்ல பாத்துக்கோ. சோபிகாவுக்கு அந்த ரூம், ஆளுக்கு ரூம்.
ம்
இது வந்து எங்களுக்காகலாம் வாங்கல. இது வந்து ரித்திகாவுக்கு, அது வந்து சோபிகாவுக்கு. நான் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக அந்த கண்ணாடி வந்து வாங்கினேன்.
ம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கண்ணாடியெல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். இங்க வந்து வெயில் வந்தா மட்டும்தான் இங்க வந்து நம்ம ரீல்ஸ் எடுக்க முடியும். இல்லைன்னா பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப கிளா கிளா ஐஃபோன் வாங்கியுமே கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதால இப்ப நம்ம ரிங் லைட் வாங்கினாலுமே பாத்தீங்கன்னா நமக்கு ஐயாயிரம் ரூபா வந்துடும். அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதுலயே இது பார்த்தீங்கன்னா ரிங் லைட் மாதிரி தான், கண்ணாடியும் இருக்கு நமக்கு, ப்ளஸ் இதுவும் இருக்கிறதுனால ஓகே இது வந்து நமக்கு சேஃப்டியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறாங்க. அதாவது கண்ணாடிக்கு இல்லை, உள்ள இருக்கிற பொருளுக்கு. கண்ணாடி உடஞ்சு போயிடும்.
லைட்டு அந்த இதுக்கெல்லாம்
இந்த லைட்டு, ப்ளூடூத் அந்த மாதிரி எது ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் அவங்க வந்து ஃப்ரீயாகவே மாற்றி கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க.
அம்மா, என்னம்மா என் கண்ணுல இங்க?
இதோட எஃபெக்ட் வந்து தெரியும். பாப்பா இன்னும் உள்ள வளையமா தெரியுது.
ஆ வளைய மாதிரி தெரியுது. ஆமாம்,
இதோட தெரியும். இப்போ பாரு வேற கலர்ல தெரியும்.
கண்ணு தெரியும்.
இப்போ பாரு வேற கலர் தெரியும். <laughs> குண்டி மிட்டாயி, உனக்கு மிட்டாயி வாங்க.
எனக்கு பாம்பு கண்.
சரி ஆஃப் பண்ணிடலாம். ஆ இதுதான் எங்க வீட்டுக்கு நாங்க இந்த வருஷம் வாங்கியிருக்கிற புதுசா வாங்கியிருக்கிற ப்ராடக்ட்.
இதுதான் எங்களோட குடும்பத்துல புதுசா சேர்ந்திருக்கிற ஒரு பொருள்.
பாப்பா கரெக்டா சொல்லிருச்சு.
ம்
சோபி
சாமிக்கு ட்ரெஸ் எடுத்தது காட்டு.
இந்த ட்ரெஸ் உங்க வரு உனக்கு ரித்திகாக்கு போய் பாருங்க.
எங்க
இங்க வா.
இந்த மாதிரி ட்ரெஸ்
ட்ரெஸ் மீன்ஸ் நீங்க டான்ஸ் கிளாஸ் போடுவீங்க, சட்டை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தலம்மா, அதனால இந்த லைட் போடுங்க, அதான் இருட்டா இருக்கும்.
அதான் அன்னைக்கு
நாங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த
அந்த முடியல ஏய் முடியல கரெக்டாக படுத்து போடுங்களா இந்த முடியல.
ஃபர்ஸ்ட் அதெல்லாம் அது அழகு முடி.
எனக்கு எனக்கு
ஏ உட்காரு ரித்திகா. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த ரிங் லைட்டை வந்து இங்க தான் வைக்கலாம்னு பிளான் பண்ணோம். இப்போ இங்க வச்சோம்னா ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கிற மாதிரி இருக்கும். சரி ஓகே, அப்பா பாப்பாங்க ரூம்ல ஒன்று, நம்ம ரூம்ல ஒன்று வச்சுக்குவோம். இங்க தான் சேஃப்டி இல்லை.
ஏய், இது உனக்கு பாரு, இது உனக்கு பெருசா
வேற ஏதாவது குழந்தைங்க வந்தாங்கன்னா கூட இப்போ எங்க தன் வந்து எங்க வெற்றிலாம் வந்தாங்கன்னா டிங்கடக்கா டிங்கடக்கான்னு ஆட்டுவான், கீழே விழுந்து விழுந்துடும். லைஃப் டைம் வாரண்டி போயிடும். அதனால தான் உள்ள மாட்டிட்டோம். அதுவுமே சேஃப்டி இல்லை. ஆனால் ஓகே, அந்த அளவுக்கு பெருசாக யாரும் வர மாட்டாங்க.
ஓகே, அந்த இடம் தான் நல்லாயிருக்கும்.
அப்ப இது என்னது? எனக்கா யாருக்கு?
ம் ஒன்று போட்டு பாரு ரித்திகா, கரெக்டாக இருக்கா பாரு.
ஆ உனக்கு தான் கரெக்டாக கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். அப்பா தான் கரெக்டாக இருந்தாங்க. பிடிச்சிருக்கா?
இது இங்க என்னன்னு போட்டிருக்கு?
இது எனக்கு இங்கிலீஷ்லாம் படிக்க தெரியாது, நான் போய் நண்டுகள் வரும். நீங்க பாருங்க, இங்க கிளாரிட்டி கம்மியா இருக்குங்க. என்னங்க பண்றா?
சாப்பாடு
டன் டடாங்.
கரைச்சி ஊற்றுனது தயிர் போட ஒரு தயிர் சாப்பாடு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ கஞ்சி மாதிரி கரைச்சி குடிச்சிருக்கலாம்.
ஆமாம்,
அந்த மாதிரி தான் நினச்சேன். நீ அப்படியே பசஞ்சிட்டு.
ப்ளஸ்
இதுதான் எங்களோட காலையில் டிஃபன்.
சூப்பராக இருக்குண்ணா.
ம் சாட்ஸ் பாருங்க எப்படி காயுதுன்ட்டு. ஃபர்ஸ்ட் லைன் இருக்கிறதெல்லாம் டான்ஸ் கிளாஸ், ரெண்டாவது லைன் இருக்கிறது உன்னோடது, மூணாவது லைன் சித்திகா சோபிகா ஸ்கூலுது. அப்போ எனக்கு
ம்
எனக்கு மட்டும் ஒன்றுமே இல்லை.
உனக்கு என்ன இருக்கு?
என்னது? ஓ, நீயும் கப்பில் ஊற்றி குடிக்கிறியா? குடிக்கிறது கஞ்சி. இதில் ஸ்டைல் பார்த்தீங்களா எங்கள் வீட்டுக்காருக்கு?
ஏ அதோட மட்டும் இல்லை, ஸ்பூன் வச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும்.
என்ன கஞ்சாவா? நீங்கள் எப்படியோ குடிங்க.
தயிர் மாதிரி பண்ணியாச்சுல்ல, தயிர் சாப்பாடு மாதிரி இருக்குல்ல, ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆ ம்
கையெல்லாம் இப்படி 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 கழுவிட்டு
ம் இதில் என்ன சாப்பாடு இருக்கு? ஏன் வச்சிருக்கேன்?
எக்ஸ்ட்ரா வேணும்னா ஊற்றிக்கிறேன்.
யாருக்கும் வேண்டாம், இங்கே வா, நீயே ஊற்றிக்கோ.
சாப்பிட்டு அப்படியே சாப்பிட்டு யாரும் யாரும் ஊற்றிக்கணும்.
ஏய் அரிசி ஊற வைக்கிறோம் வா. எங்களோட காலையில் டிஃபன் தயிர் கஞ்சி, பழைய சாப்பாடு. பழைய சாப்பாடு பிடிக்காத ஒரு ஆள் இங்கே உட்காந்துருக்காங்க. சோபி என்ன மாதிரியே இருக்கு. இப்படியே தான் நானும் பண்ணுவேன். சாப்பிடுமா எப்படி இருக்குன்னு அப்பா தான் பிசைஞ்சாரு. ஊறுகாலாம் சாப்பிடக்கூடாது, ஊறுகாய் கஞ்சி குளிர்ச்சி சாப்பிடு. ஊறுகாய் இல்லைம்மா,
கையில் எடுத்து வச்சுக்கிறேன், கீழே கொட்டிடும். ஆ
அது வந்து வேணாம்.
கையில் எடுத்து கையில் வச்சுக்கிறேன், கீழே கொட்டிடும்.
கையில் வச்சு அந்த மொத்தத்தையும் கொட்டிடும்.
இல்லை இல்லை, வேணாம், கீழே பிடிச்சி அப்படி
ஏ சோபி, ஆமாம் தானே?
ஓகே, சின்ன கீழே
கையில் வச்சா நான் சொன்னல அந்த பிள்ளைக்கு அது செட் ஆகாதுங்க. அந்த பிள்ளைக்கு தெரிஞ்ச மாதிரி சாப்பிட்டு நிற்கிற வச்சுக்கோமா. இப்போ நீ எப்படி சாப்பிட்ற? எப்படி சாப்பிடு? எப்படிமா இருக்கு?
ம்.
நிஜமாக குளு குளுன்னு இருக்கு.
குழு ஆமாப்பா, குழு குழுன்னு இருக்கு.
ரியாக்ஷன் கலர் ரியாக்ஷன். நிஜமாவா? அப்போ சரி.
தயிர் ஊற்றிருக்கும்ல ஃப்ரிட்ஜில் ஜில்லுன்னா.
ஆ ம் ஓ, தயிர் ஜில்லுன்னு இருக்கு. சரி சரி சரி, நல்லா உட்காரு, நல்லா உட்காரு. ஏன் இடமே இல்லாத மாதிரி உங்கள் அப்பா மேலே ஏறிட்டே தான் உட்காருவியா?
நீ தள்ளி வாப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்டுக்கு மீன் குழம்புக்கு எல்லாம் தேவையானது மொத்தத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வீடியோவே இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து நண்டுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஃபஸ்ட்டு நண்டு வதக்கி விட்டுற வேண்டியதான். அதனால் ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. அப்புறம் மீன் குழம்புக்கு வந்து புளி ஊற வச்சுருக்கேன், மீன் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நண்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எங்கே ஒரு சோம்பு, சோம்பு எங்கே இருக்குங்களா? சோம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்து சோம்பு சேர்த்துட்டு இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம மீன் குழம்புக்கு மசாலா போடலாம். மீன் குழம்பு வேறு எந்த மாதிரி வைக்கலாம்னு ஒரு ஐடியா கொடுங்க பார்க்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். கமெண்டில் சொல்லுங்கள் அளவு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத யாராவது சென்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் வந்து செஞ்சு போடுறேன். செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம இதை அரைச்சிடுவோம். கஞ்சி குடிச்சதுக்கப்புறம் எப்படி சோப்பி இருக்கு?
ம்.
குழு குழு இருக்கா? வந்து நம்ம மீன் குழம்புக்கு இந்தாண்ட ஆயிலை ஊற்றிடுவோம். அடுப்பு வேற எங்களுக்கு மெதுவாக தான் எரியுது, அதனாலே செம்ம டென்ஷன் ஆகுது உண்மையாலுமே. அது என்ன காயிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இங்காம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
ம்.
வீடியோ தான் எடுக்கிற. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுருவோம். அது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள். நண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எடுத்திருக்கோம்.
ஒரு கிலோவா?
ஒரு கிலோ த்ரீ ஃபிஃப்டி நண்டு. ஒரு நாள் நண்டு குழம்பு வச்சு பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு.
குழம்பா? அம்மா ஏன் ப்ரான் வாங்கவே இல்லை?
ஆமாம், பிரான் இல்லைம்மா, நாங்கள் தேடி தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. பிரானே இல்லை, ஒரே ஒரு கடையில் இருந்துச்சு, அது கம்மியாக தான் இருந்துச்சு. இது வந்து எங்கள் பாட்டி அரைச்ச மசாலா. இதுலேயே எல்லாம் இருக்கிறனால வேறு எதுவுமே தேவைப்படாது.
அம்மா இதுக்கு ஏன் பேர் வைங்க பாட்டியா?
பாட்டி மசாலா. அப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு
ம்.
இப்போ நம்மளோட நண்டு சேர்த்துக்குவோம். மசாலாவே பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஆ வந்து நம்ம நண்டு சேர்த்துக்குவோம். நண்டெல்லாம் பத்து தடவைக்கு மேலே கழுவிட்டேன், அதனால தான் பிரைட்டாக இருக்குது.
ம்.
மயோனி இப்போ வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான். இது அப்படியே நம்ம ட்ரை ஆக விட்டோம்னா நம்மளோட நண்டு masala ready. Simple and tasty. எப்படி இங்கிலீஷில் டாக்கு பண்ணேன்.
ம்.
நண்டு மாஸ்டர் வந்திருக்காரு இப்போ நண்டு கிண்டுறதுக்கு. நான் வந்து பாத்திரம் கழுவுற மாஸ்டர், அதனால தான் பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன். இவர் இவர் தான் செஃப்புங்க. செஃப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடியாட்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்க. செஃப் வந்து மேலே தூவி விட்டு போவார்.
ஆமாம், அடி ஆமாம், அவங்களுக்கு பேர் அடியாட்கள்.
அப்புறம் என்ன சொல்லுவாங்க தெரியலையே, அசிஸ்டண்ட் மாற்றி சொல்லிட்டேன். தமிழ்ல என்ன வரும்? அடியாட்கள் தப்பான வார்த்தையா?
உதவியா
ஐயோ சாரி, எனக்கு தெரியல.
பாடி கார்டு.
ஆ கிண்ட சொன்னா என்ன தும்பிக்கிட்டு இருக்க, வேலை வச்சுட்டு போயிடுவார்.
அம்மா, ஒரே நிமிஷம்.
திரும்ப திரும்ப வர மாட்டீங்களா?
அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் கிண்டிட்டீங்க.
ஆ
இப்போ இதை கிண்டுனா மசாலா வந்து செம்ம டேஸ்ட் வரப்போகுது.
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுவாங்க, செஃப் வந்து கடைசியாக உப்பு மட்டும் இப்படி போட்டு அவங்க சமைச்ச மாதிரி சொல்லுவாங்கள்ல.
ஆ அம்மா அப்பா வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். ஏன்னா எங்கள் செஃப் அப்படிதான் சொல்லி கொடுத்துட்டு போனார். இது நல்லா சுண்டுனுச்சுன்னா மசாலா ரெடி வெந்திருக்கும். நீ எதுக்கு உனக்கு மட்டும் தனியாக வாங்கிட்டு ஆன் பண்ணிட்டியா?
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் காஞ்சிருச்சு, வெந்தயம் போட்டாச்சு. இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது அடுப்பு மெதுவாக தான் இருக்குது, அதனால் அப்படி தான் இருக்கும். சேர்த்துட்டு நம்ம வந்து சாம்பார் என்னாச்சு
இல்லை.
மசாலா அரைச்சி வச்சதையும் நம்ம வந்து கலந்துட்டோம்னா இன்னும் நம்ம வந்து புளி கரைசல் ஊற்றணும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம்.
மீன் பொரிக்கணும். மீன் வந்து பார்த்திங்கன்னா மசாலா புரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக கரைச்சி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணால் நம்மளோட ரெடி. என்ன குழம்பு?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு. எனக்கு மீன் குழம்பு சத்தியமாக வைக்க தெரியாது. தயவு செஞ்சு யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த மாதிரி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஏன்னா எனக்கு தெரியாதனால அரைச்சி அரைச்சி வைக்கிறேன். எப்படி வச்சாலுமே நல்லா இருக்க மாட்டேங்குது. அரைச்சி வைக்கலனாலும் நல்லா இருக்க மாட்டேங்குது. இப்படி வச்சா வச்சு நல்லா இருக்கு, அரைச்சி வைக்கலாம் நல்லாவே இருக்க மாட்டேங்குது. அதனால தான் அரைச்சி அரைச்சி வச்சிடும். அதான் நீங்கள் சொல்லிக் கொடுங்க எனக்கு. புளி நம்ம சேர்த்து கொடுப்போம். புளி தண்ணி அரைச்சி வச்ச மீன் குழம்பே தான் எப்பயும் நம்ம வீட்டில். புதுசாக ஏதாவது சொன்னீங்கன்னா டேஸ்ட்டாக சொல்லி கொடுங்க. டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா திரும்ப அரைக்க ஆரம்பிச்சிடுவேன். இப்போ உப்பு காரெலாம் சேர்த்துட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுட்டு மீன் சேர்த்துக்கலாம். சொய்யு நல்லா இருக்குமா?
ம்.
இன்றைக்கி வந்து நான் மசாலா பார்த்திங்கன்னா அந்த கடையில் மீன் மசாலா குழம்பு மசாலா இருக்கு இல்லைங்களா, அந்த மசாலா சேர்த்தேன். அதனால் வேறு எதுவுமே சேர்க்கல. உப்பு மட்டும் பத்தலை. ஒரு நாளைக்கு ஐம்பது தடவை கை கழுவுறேன் இந்த சமைக்கிறதுக்கு. சரி கொதிக்கிட்டோம், நம்ம வெயிட் பண்ணுவோம். ம் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிளி மீன், கிளி மீனோட தலை தலையை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். தலையை சேர்த்துட்டு சிம்மில் வச்சோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி அதில் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டு நம்மளோட மீன் குழம்பு ரெடி. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம நண்டு பார்த்திங்கன்னா வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும். இப்போ வந்து மீனுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சாப்பாடு வெந்துருச்சு. அங்கே நம்மளோட நண்டு சூப்பராக இருக்குல்லம்மா.
ம்.
நண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஒரு சவுண்டு வரும், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின். இப்போ நம்ம நண்டு மசாலா ரெடி. நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருமா. இதை வந்து நம்ம இப்போ ஆஃப் பண்ணிட்டு இங்கே மூடிக்கணும். ஆஃப் பண்ணிட்டு இதை தூக்கி இங்கே வைப்போம், சுட்டுக்காத.
ம்.
இப்போ வந்து நம்மளோட குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வந்து ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம்னா நம்மளோட குழம்பும் ரெடி. இப்போ நம்ம வந்து மீன் பொரிக்க போகிறோம். மீனை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா அடுப்பு மாற்றி வச்சிடலாம். இல்லை இல்லை இந்த அடுப்பு மாற்றிடலாம். இந்த அடுப்பு தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எரியும். இந்த ஒரு அடுப்பு வச்சு தான் நான் பொழப்பையே ஓட்டிகிட்டு இருக்கேன். அடுப்பு மாற்றி வச்சுட்டு நம்ம வந்து இங்கே பாருங்க, பயங்கரமாக ரெடி. மீன் பொரிச்சிடலாம். ம் கரெக்டாக ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் பொரிச்சிடலாம். அப்புறம் என்ன பொரிச்சிக்கலாம். காஞ்சிருச்சா? காஞ்சிருச்சு. என்னுடைய நாயகனே
நீ எட்டு பீஸ் பொரிக்கணும்.
ஆமாம், இந்த நாலு பீஸ் பொரிச்சா போதுமா?
ம்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தானே, மொத்தமாக எட்டு. மீன் பொரிச்சோம்னா எல்லாம் ரெடியாக இருக்கும். மொத்தம் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கே உட்காந்து?
இங்கே உட்கார, பக்கத்தில் உட்காருங்க.
அப்பதான்ப்பா நம்ம ஃபோட்டோ எடுக்க நல்லா இருக்கும். ஓகேவா?
ம்.
இந்த டைம் அவங்க அரிசி நல்லா இருக்கும் இல்லைங்க.
ஆ.
ஓகே, இப்போ நம்மளோட சுட சுட சாதம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிளி மீன். கிளி மீன் வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சிருக்கேன். அப்புறம் மீன் குழம்பு, கிளி மீன் தலையை போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கேன். அப்புறமா நண்டு. நண்டு பார்த்தீங்கன்னா ட்ரையாக வறுவல் பண்ணியிருக்கேன், செம்ம ட்ரையாக.
எனக்கு ஒரு நண்டு, ஒரு ஃபிஷ்ஷு, ஒரு சாப்பாடு, ஒரு ஒரு சத்து குழம்பு.
ம் ம் கம்மி கம்மியாக, ஏன்னா இப்போ தான் நம்ம சாப்பிட்டோம்.
போதுமா போதுமா, காரடிக்கும்.
போதுமா?
எனக்கு காரடிக்கும்,
அவளே காரடிக்கும் உனக்கு அப்படியே.
எனக்கு காரடிக்கும்.
சரி, நண்டு வைக்கிட்டா?
ஒன்னே ஒன்று குட்டி நண்டு,
நல்ல நண்டு இது, நல்ல பீஸ் இது இருக்கிற மாதிரி வைக்கிறேன்.
குட்டி நண்டு வைங்கம்மா.
இந்த குட்டியாக இருக்குது. ம், சாப்பிடு. உனக்கு வைக்கிட்டாமா சபி?
எப்படி இருந்தனா எப்படி ஆக போறேனே,
எப்படியா போற?
காரத்தினால துடிக்க போறேன்.
காரத்தோட துடிப்ப.
கல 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 கல.
நண்டு சோபி டூ பீஸ் சாப்பிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
அப்பா, நான் ஒரு பாட்டு சிங்கர் பாட போறேன்.
ம். ம்.
லா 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 லா.
பா ம் லைன்ல போகிறோம்.
லாலா தவிர வேறு ஏதாச்சும் பாடுமா.
யா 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 புஷி புஷி கச்சி குச்ச கச்ச கா லா புஷா கண்ணா ஹி சூப்பரா கண்ணா ஹியா பார்னா கண்ணா ஆயாந்து குண்டு
தலை வைக்கிட்டா? நண்டு மசாலா விட வைக்கிட்டா?
போதுமா, பாட்டு போதும் விடுமா.
ஆயா.
ஐயோ கடவுளே, மசாலா விட வைக்கிட்டாங்க.
ம். போதும் போதும், கொஞ்சமாக விட்டு.
ஒன்று தான் வச்சுருக்கோம், போதுமா? ஒரு நண்டு தான் வச்சு, அரை நண்டு தான், ஒரு நண்டு கூட.
ம்.
சுடுதா? ஆறுட்டா வெயிட் பண்ணணும். இப்போ நான் எனக்கு போட்டுக்கிறேன். எனக்கு வந்து கொஞ்சமாக தான் வச்சுக்குவேன்.
அப்ப எங்களுக்கு
உங்களுக்கு கொஞ்சம் நான் ஏன்னா திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுவேன். ஒரே முட்டா வந்து சாப்பிட்டோம்னா எனக்கு வயிறு கும்முன்னு ஆகி போயிடும். எல்லாருக்கும் அப்படிதான். இவங்களெல்லாம் மிரட்டி சாப்பிட வச்சுருவேன். ஆனால் என்ன யாரும் மிரட்ட முடியாதுல்ல. நான் தான் ராணி இந்த வீட்டில். ஏங்க நான் தானே ராணி.
ம்
ஆனால் எனக்கு வேறு நண்டு வேறு சேராது.
ஆமாம்.
என்னைய நண்டு சாப்பிட வச்சுருவீங்களா? ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டுமா?
ம், கம்மியாக சாப்பிடு.
இல்ல, ரெண்டு பீஸ்.
கண்ணு எனக்கு என்ன ஆகுதுன்னா, நண்டு சாப்பிட்டோம்னா கண்ணு அப்படியே ரெட் ஆகி அப்படியே இதெல்லாம் அப்படியே எரிய ஆரம்பிச்சிருது. அதனால தான் இவ்வளோதாங்க நம்ம வீட்டு ஸ்பெஷல்.
நான் தான் காமிப்பேன்.
ம் காமிங்க.
இதுதான் இது வேற என்னது?
ம் டுடே ஸ்பெஷல் கிளி மீன்.
கிளி கிளி மீன், அதுக்கப்புறம் நண்டு, அதுக்கப்புறம் மீன் குழம்பு, அதுக்கப்புறம் சுட சுட சாதம்.
வாங்க சாப்பிடலாம் அவங்கள மாதிரி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம துர்கா காந்தி சேனலை
மறக்காமல் துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க.
நேத்திக்கு பிங்க்கு, இன்னைக்கு பிங்க்கு, நாளைக்கு பிங்க். எங்களுக்கு பிங்க் ரொம்ப பிடிக்கும்.
பயங்கா.
ஆ
Thank you for watching.
Is you all அப்படின்னு சொல்லுவீங்களே.
If you are.